விமானம் என்பது நமக்கு மிகவும் பழக்கப்பட்ட வாகனம். ஓரிடத்திலிருந்து புறப்பட்டு வேறு இடத்துக்கு போய் சேருகிற வரைக்கும் அதற்கு எரிபொருள், ஏவியேஷன் பெட்ரோல் தேவைப்படுகிறது. தரையிலிருந்து கிளம்பி வானில் குறிப்பிட்ட உயரத்தை அடைந்துவிட்ட பிறகு மேற்கொண்டு பறந்து கொண்டே இருப்பதற்கு விமானத்திற்கு எரிபொருளே தேவையில்லை என்றால் எவ்வளவு நன்றாக இருக்கும். சொல்லப்போனால் செயற்கைக்கோள் அப்படித்தான் பறக்கின்றது. செயற்கைக்கோளை எடுத்துக்கொண்டு போய் அதனது பாதையில் கொண்டு போய் சேர்த்து அதற்கு ஒரு குறிப்பிட்ட வேகத்தை பக்கவாட்டில் கொடுத்துவிட்டால் போதும். அதற்கு பிறகு அந்த செயற்கைக்கோள் பூமியை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்க அதற்கு எவ்வித எரிபொருளும் தேவையில்லை. பூமியை தொடர்ந்து பல நாட்கள், பல மாதங்கள், ஏன் பல ஆண்டுகள் சுற்றி வந்து கொண்டிருக்கும் செயற்கைக்கோளில் என்ஜின் எதுவும் வைக்கப்படுவது கிடையாது. என்ஜினும் தேவையில்லை, எரிபொருளும் தேவையில்லை. ஒரு ராக்கெட்டில் உங்கள் வீட்டு நாற்காலியை, மேஜையை அல்லது வெந்நீர் அண்டாவை வைத்து விண்வெளி பாதையில் செலுத்தினால் அப்பொழுது அதுவும் ஒரு செயற்கைக்கோளாகி பூமியை தொடர்ந்து சுற்றி கொண்டிருக்கும். இது எப்படி சாத்தியம் என்று கேட்க தோன்றலாம். சந்திரனை எடுத்துக்கொள்ளுங்கள். அது நமது பூமியை பல கோடி ஆண்டுகளாக சுற்றி கொண்டிருக்கிறது. சந்திரனில் என்ஜின் இருக்கின்றதா அல்லது எரிபொருள் எதையும் சந்திரன் பயன்படுத்துகின்றதா? பூமியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுவும் சூரியனை பல கோடி ஆண்டுகளாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. சூரியனை பூமி ஒரு முறை சுற்றி வர ஆகும் தூரம் சுமார் 94 கோடி கிலோமீட்டர். பூமி எனும் வாகனம் கோடான கோடி மக்களை சுமந்து கொண்டு சூரியனை, அதுவும் மணிக்கு சராசரியாக சுமார் 1,00,000 கிலோமீட்டர் வேகத்திலே பல கோடி ஆண்டுகளாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அப்படி சுற்றி வரும்படி செய்ய பூமியில் எந்த இன்ஜின் இருக்கிறது? பூமி தனது பயணத்துக்கு மர்மமான எரிபொருள் எதையாவது பயன்படுத்துகிறதா? இல்லவே இல்லை. சூரியனை சுற்றி வர பூமிக்கோ புதன், வெள்ளி, செவ்வாய் போன்ற இதர கோள்களுக்கோ எந்தவித என்ஜினும் எரிபொருளும் தேவையில்லையோ, அதை போல மனிதன் விண்வெளியில் ஏவும் செயற்கைக்கோள்களுக்கும் பூமியை சுற்றி வர எரிபொருளும் என்ஜினும் தேவையில்லை. அதை போல ஒரு மைதானத்தில் நின்று கொண்டு தரைக்கு இணையாக கிடைமட்டமாக ஒரு கல்லை வீசி எறியுங்கள். அந்த கல் பறந்து சென்று பல அடி தூரத்துக்கு அப்பால் கீழே விழுகிறது. அதாவது அந்த கல் பக்கவாட்டில் செல்வதைப் போலவே கீழ் நோக்கியும் செல்கிறது. ஒரு கட்டத்தில் தரையில் மோதி விடுகிறது. உயரே சென்ற கல் ஏன் கீழே விழுகிறது? இதற்கு பூமியின் ஈர்ப்பு சக்தியே காரணம். பூமியின் ஈர்ப்பு சக்தி நாம் அறிந்து கொண்ட விஷயம்தான். அந்த கல்லை இன்னும் வேகமாக வீசினால் முன்பை விட அதிக தூரம் சென்று பிறகு கீழே விழுகிறது. கல்லின் வேகத்தை அதிகரிப்பதை போல வீசும் உயரத்தை அதிகரிக்க அதிகரிக்க கல் தரையில் விழக்கூடிய தூரமும் அதிகரிக்கின்றது. கல் செல்லும் பாதையை பரவளையம், அதாவது பராபோலா என்று அழைக்கிறோம். ஆக கல் எரியும் உயரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வருவோம். அத்துடன் கல்லை பக்கவாட்டில் எரியும் வேகத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே போவோம். ஒவ்வொரு முறையும் கல் பூமியை சுற்றி சுற்றி வந்து இறுதியில் பூமியின் மேல் விழும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட உயரம் சென்றதும் ஒரு குறிப்பிட்ட வேகத்தை அடைந்ததும் கல் திடீரென பூமியை சுற்றி சுற்றி வர ஆரம்பிக்கும். பூமியின் எடை, பூமியின் ஈர்ப்பு விசை, சில அறிவியல் விதிகள் ஆகியவற்றை கொண்டு ஒவ்வொரு உயரத்துக்கும் இந்த பக்கவாட்டு விசை எவ்வளவாக இருக்க வேண்டும் என்பதை துல்லியமாக கணிக்கலாம். சுமார் 160 கிலோமீட்டர் உயரத்துக்கு சென்று ஒரு கல்லை மணிக்கு சுமார் 29,000 கிலோமீட்டர் வேகத்தில் பக்கவாட்டிலே வீசினால் போதும், அந்த கல் தொடர்ந்து பூமியை சுற்றி கொண்டிருக்கும். அந்த கல் பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு விடவில்லை, ஈர்ப்பு சக்திக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கின்றது. பூமியின் ஈர்ப்பு சக்தியால் கவரப்பட்டு அந்த கல் பூமியில் விழாததற்கு ஒரே காரணம் அந்த கல்லினுடைய வேகம்தான். 160 கிலோமீட்டர் அல்லது அதற்கும் மேலான உயரத்திற்கு செயற்கைக்கோளை கொண்டு செல்வதற்குத்தான் ராக்கெட்டை பயன்படுத்துகிறோம். பக்கவாட்டு வேகத்தை வேண்டிய அளவுக்கு பெற ராக்கெட்டின் திசையை கட்டுப்படுத்துவதோடு செயற்கைக்கோளில் உள்ள மோட்டார்களையும் பயன்படுத்துகிறோம். ஒரு செயற்கைக்கோள் பூமியை எப்படியெல்லாம் சுற்றி வர முடியும்? அது கிழக்கு மேற்காக சுற்றி வரலாம் அல்லது மேற்கு கிழக்காகவும் சுற்றி வரலாம். பொதுவாக பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் கிழக்கு நோக்கி செலுத்தப்பட்டு கிழக்கு மேற்காக சுற்றி வருகின்றன. இதற்கு காரணமும் இருக்கின்றது. பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. இதன் காரணமாகவே சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறைவது போல தோன்றுகிறது. எனவே கிழக்கு நோக்கி செலுத்தினால் செயற்கைக்கோளுக்கு பூமியின் சுழற்சியினுடைய வேகமும் கிடைக்கிறது. நீங்கள் வேகமாக சைக்கிளை ஓட்டிச் சென்றபடி மெதுவாக குனிந்து ஒரு இரும்பு குண்டை சைக்கிள் செல்லும் திசையில் உருட்டி விடுங்கள். அது அதிக தூரம் செல்லும். சைக்கிளில் நீங்கள் செல்கின்ற வேகமும் அந்த இரும்பு குண்டுக்கு கிடைக்கிறது. பின்னர் அதே இரும்பு குண்டை உங்கள் சைக்கிள் செல்லும் திசைக்கு நேர் எதிர் திசையில் உருட்டி விடுங்கள், அதிக தூரம் செல்லாது. ஆகவே பூமியின் சுழற்சி வேகமும் சேர்ந்து கிடைத்தால் ஆதாயம் என்று கருதி பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் கிழக்கு மேற்காக சுற்றி வரும்படி பறக்க விடப்படுகின்றன. என்றாலும் கூட மேற்கு கிழக்காக சுற்றி வரும் வகையில் செயற்கைக்கோள்கள் செலுத்தப்படுவதும் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு நோக்கி பறக்க விடும்போது நேர்கிழக்காகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. வடகிழக்கு திசையை அல்லது தென்கிழக்கு திசையை நோக்கியும் பறக்க விடலாம். தவிர வட தென் துருவங்களுக்கு மேலாக பூமியை வடக்கு தெற்காக சுற்றி வரும் வகையிலும் பறக்கவிட முடியும். பூமியை சுற்றுகிற செயற்கைக்கோள்கள் எப்போதும் பூமியிலிருந்து ஒரே உயரத்தில் அமைந்தபடி வட்ட வடிவ பாதையில் வருவதாக கூற முடியாது. பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் பூமியை நீள்வட்ட பாதையிலும் சுற்றுகின்றன. பூமியிலிருந்து எப்போதும் ஒரே உயரத்தில் இருந்தபடி, அதாவது வட்ட வடிவ பாதையில் பூமியை சுற்றுகின்ற செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவுதான். நீள்வட்டமாக சுற்றுகின்ற ஒரு செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதை கோழி முட்டை வடிவில் இருக்கும். இந்தியாவிலிருந்து செலுத்தப்படுகின்ற ஒரு செயற்கைக்கோள் பூமியை நீள்வட்ட பாதையில் சுற்றுவதாக வைத்துக் கொள்வோம். அது தனது சுற்றுப்பாதையில் இந்தியாவுக்கு மேலாக வரும்போது பூமியிலிருந்து 280 கிலோமீட்டர் உயரத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அது பூமியின் மறுபக்கத்துக்கு செல்லும் போது பூமியிலிருந்து 490 கிலோமீட்டர் உயரத்தில் இருப்பதாகவும் வைத்துக் கொள்வோம். இந்த சுற்றுப்பாதையின், அதாவது இந்த நீள்வட்டத்தின் ஒரு முனை 280 கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கிறது. பூமிக்கு அருகில் உள்ள முனை அண்மை நிலை பெரிஜி என்றும், தொலைவில் உள்ள முனை தொலைவு நிலை அப்போஜி என்றும் குறிப்பிடப்படுகிறது. ரஷ்யா முதன் முதலில் பறக்கவிட்ட ஸ்புட்னிக் 1 செயற்கைக்கோள் நீள்வட்ட பாதையில் பூமியை சுற்றியது. அதன் அண்மை நிலை 230 கிலோமீட்டர், தொலைவு நிலை 890 கிலோமீட்டர். இதனோடு ஒப்பிட்டால் அமெரிக்கா செலுத்திய எக்ஸ்ப்ளோரர் 12 செயற்கைக்கோளுடைய அண்மை நிலை 265 கிலோமீட்டர், தொலைவு நிலை 76,600 கிலோமீட்டர். அண்மை நிலை குறைவாகவும் தொலைவு நிலை மிக அதிகமாகவும் இருக்கும்படி செலுத்துவதில் ஒரு சாதகமும் இருக்கின்றது. நீங்கள் ஒரு கல்லை எடுத்து உங்கள் தலைக்கு மேலே கிட்டத்தட்ட செங்குத்தாக செல்லும் வகையில் உயரே வீசுங்கள். மேலே சென்ற பிறகு அந்த கல் கீழ் நோக்கி இறங்கும். இறங்குகின்ற கல் உங்கள் காலடிக்கு அருகில் வந்ததும் மறுபடி உயரே கிளம்பி பழைய உயரத்துக்கு செல்வதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த கல் இப்படியே மேலும் கீழுமாக சுற்றி வந்து கொண்டிருந்தால் அது உங்கள் தலைக்கு மேலே அதிக நேரம் இருக்கும், உங்கள் கால் பகுதிக்கு அருகில் குறைவான நேரம்தான் இருக்கும். இப்படி மிக நீள்வட்ட பாதையை கொண்ட செயற்கைக்கோள் ஒன்று பூமியின் ஒரு புறத்தில் மிக அதிக நேரமும் மறுபுறத்தில் குறைவான நேரமும் இருக்கும். பூமியின் எந்த பக்கத்தில் அதிக நேரம் அந்த செயற்கைக்கோள் இருக்கின்றதோ அந்த பகுதியில் உள்ள தொடர்பு மையம் வழியாக செயற்கைக்கோளோடு அதிக நேரம் தொடர்பு கொள்ளவும் முடியும்.